இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் ஆறாம் தேதி ஒரு எச்சரிக்கையான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபதாம் நாள் கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை சாதாரண திங்கக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நிறைய சக்திகள் உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமி பலனை ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த பௌர்ணமி ஆன்மீக ரீதியாக சக்தி வாய்ந்த நாள். அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தெரிஞ்சு கொள்வது ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை உங்களோட சக்திக்கேற்ப இந்த புரட்டாசி பௌர்ணமியில் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து மாறும். சரி, என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி பௌர்ணமி என்றதுமே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது சித்ரா பௌர்ணமி தான். அதுதான் மிகவும் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவிற்கு தான் புரட்டாசி பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக திகழ்கிறது. ஏன்னா இந்த ஒரு பௌர்ணமி தினத்தில் நாம் சிவன், அம்பாள், அப்புறம் பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை அனைவரையும் வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. அந்த வழிபாடு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். சரி, புரட்டாசி பௌர்ணமி வழிபாடு எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். புரட்டாசி பௌர்ணமி என்பது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு ஆரம்பித்து அக்டோபர் மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழாம் தேதி வந்து காலை ஐந்து மணி முப்பது நிமிடத்துக்கு நிறைவடைகிறது.
கிரிவலம் செல்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆறாம் தேதி இரவு செல்வது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு செல்லும் பொழுது வில்வ இலைகள் கையில் வைத்துக்கொண்டு கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்துவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. இதோடு சேர்த்து நம்ம சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டோம் என்றால் நம்ம வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் நாம் மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். அப்படி என்ன வழிபாடுங்கிறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிவபெருமான வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி மூன்று வேளையும் வழிபாடு செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மதியத்திலும் மாலை நேரத்திலும் வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். மூன்று வேளையும் செய்யணும் அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவசிவாய நமக எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். மதியம் பன்னிரெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்துக்குள் மறுபடியும் இதே முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் ஒன்று தான், நெய்வேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டும். இதுதான் வந்து சிவபெருமான் வழிபாடு. சிவ வழிபாடு செய்கிறதா இருந்தால் இப்படி செய்யணுங்கிறது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட்டு அம்பாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அம்பாளுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்துவிட்டு ஓம் சக்தி எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அதுதான் வந்து அம்பாள் வழிபாடுடைய ஹைலைட்டு. அம்பாள் வழிபாடு இப்படி செய்ய வேண்டும். இதே பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு செய்ய வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். இல்லைனா வந்து அப்படி முடியாதவங்க ஏழு முப்பது மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்குள் வழிபாட்டு செய்யலாம். அதே போல் மாலை நேரத்தில் ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அப்புறம் குலதெய்வத்தை வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள் வழிபாடு செய்ய வேண்டும். அருகில் குலதெய்வத்தின் ஆலயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு.
அவ்வாறு அருகில் குலதெய்வாலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்திற்கு நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இதனால் குலதெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த நான்கு வழிபாட்டில் எந்த வழிபாடு செய்ய முடியுமோ அதை பௌர்ணமி அன்னைக்கு செய்யுங்க. இல்லை எந்த வழிபாட்டையும் என்னால் செய்ய இயலவில்லை என்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வில்வ இலைகள் வாங்கி தருவதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல இயலாத தீட்டுத்தடை இருக்கிறது என்று நினைப்பவங்க இந்த தினம் பசுமாட்டிற்கு உங்களால் இயன்ற உணவுகளை தானமாக தர வேண்டும். அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இல்லைனா மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வடக்கு பார்த்து நீங்கள் அமர்ந்து பத்து நிமிடம் தியானம் செய்வதன் மூலம் இந்த பலனை பெற முடியும். அதே போல் சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க அக்டோபர் ஆறாம் தேதி இரவு செய்துவிட வேண்டும். அதுதான் முழு பௌர்ணமி சந்திர தரிசனம் ஆகும். ஆக்சுவலி இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளில் உங்களால் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும். அதுதான் நான் உங்களுக்கு பௌர்ணமி பரிகாரமாக சொல்லியிருக்கேன். ஸோ புரட்டாசி பௌர்ணமி பரிகாரத்தை கண்டிப்பாக செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு புரட்டாசியில் பௌர்ணமி வந்து மெதுவான நிலையான முன்னேற்றம், தனிப்பட்ட வளர்ச்சி கொண்ட ஒரு நாட்களாக இருக்கும். காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் தவறான புரிதல்கள் அல்லது மனதை திறந்து பேசுவதில் சிரமம் காரணமாக சில சவால்கள் தோன்றலாம். முரண்பாடுகள் ஏற்பட்டால் பொறுமையோடு அணுகி ஒருவருக்கொருவர் கருத்துக்களை ஆழமாக கேட்டு புரிந்து கொள்வது நல்லது. இந்த பௌர்ணமி நிதி ரீதியாக சிறப்பாக உங்களுக்கு அமையும். முந்தைய மாதங்களில் நீங்கள் எடுத்த சிந்தனைமிக்க திட்டங்கள் மற்றும் உழைப்பின் பலனை இப்போ பௌர்ணமியில் பெறுவீங்க. தொழில் வாழ்க்கையில் மிகுந்த வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. வணிகத்துறையில் திட்டமிடலுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வாடிக்கையாளர்களுடைய நிலைத்தன்மை, திருப்தி மற்றும் வெற்றிகரமான விரிவாக்கம் ஆகியவற்றின் பலனாக மேலோங்கக்கூடிய நிலையை நீங்கள் காண முடியும். வாழ்க்கை முறையில் மேற்கொண்ட மாற்றங்களால் உடல்நலம் சீராக இருக்கும். இருப்பினும் மனநலத்தை கவனத்தில் கொள்ளுதல் ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த பௌர்ணமியில் உங்கள் மொத்த ஆரோக்கியத்திற்கு ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே.
அதனால் ஆரோக்கிய ரீதியாக கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். ஸோ ஆரோக்கிய ரீதியாக எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு பௌர்ணமி பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் இந்த புரட்டாசி பௌர்ணமியுடைய சக்தியை தெரிஞ்சு பரிகாரம் செய்கிறதையும் பலன்கள் என்ன கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்களை போல் பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.